சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. நுங்கம்பாக்கம், அண்ணாநகர், திருமங்கலம், பாடி, அம்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் மூலக்கடை, எருக்கஞ்சேரி, மாதவரம், கொடுங்கையூரிலும் இரவு முழுவதுமாக விட்டுவிட்டு மழை தொடர்ந்தது. மீனம்பாக்கம், பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம் மற்றும் புறநகரிலும் மழை பெய்தது. காலையில் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் இரவில் பெய்த மழை சென்னையில் குளிர்ச்சியை ஏற்படுத்தியது. காஞ்சிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டாவது நாளாக இரவில் கனமழை பெய்தது. ஓரிகை பேருந்து நிலையம், செவிலிமேடு, சுங்குவாட்சத்திரம், ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டியது. ஒரகடம், வாலாஜாபாத், உத்திரமேரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மழை பெய்ததால் வெப்பம் விலகி பூமி குளிர்ந்தது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. மாலையிலேயே அப்பம்பட்டு, ஆலம்பூண்டி, வளத்தி, மேல்மலையனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கரும் மேகங்கள் சூழ்ந்து குளிர்ந்த காற்று வீசிய நிலையில் பரவலாக மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் இன்றும் நாளையும் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யலாம் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதேபோல திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் இன்றும் நாளையும் கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது.
நிதியுரிமை, மொழியுரிமை, கல்வியுரிமை, கூட்டாட்சி உரிமை ஆகியவற்றை பாதுகாத்திட திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். வரும் திங்கட்கிழமை நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டிற்கான கல்வி, நிதி உள்ளிட்ட உரிமைகளை நிலைநாட்டுவோம் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுகவிடம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் பரப்புரை மேற்கொண்டவர் தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தேய்ந்து விட்டதாகவும் விமர்சித்தார்.
மக்கள் பாதிக்கப்பட்டா உடனே கொடி பிடித்து போராடக்கூடிய கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இன்றைக்கு திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டது. இன்னைக்கு என்னைக்கு கை நீட்டி திராவிட முன்னேற்றத்துக்கு பணம் வாங்கினீங்களோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு கட்சி.
அதிமுகவுடன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட்டணி அமைக்காததால் விரக்தியின் உச்சத்தில் எடப்பாடி பழனிசாமி உள்ளதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் விமர்சித்துள்ளார். கூட்டணி அமையாததால் வீண் சொற்களை அவர் கொட்டுவதாகவும் முத்தரசன் கூறினார்.
கம்யூனிஸ்ட் கட்சியே இல்ல, அது தேய்ந்து போய்விட்டது, அழிந்து போய்விட்டது, முகவரியே இல்லைன்ட்டாரு. ஏன் அப்புறம் எங்களை பத்தி பேசிட்டு இருக்காரு? இல்லாத கட்சியை பத்தி அவர் ஏன் பேசணும்? கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து யாரும் அடிமைப்படுத்த முடியாது, எவரும் அடிமைப்படுத்த முடியாது.
நாமக்கல் அருகே கிட்னி திருட்டு விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் கிட்னி விற்பனை செய்யலாம் என அணுகியது யார், எங்கு வைத்து பேரம் பேசப்பட்டது என சிறப்பு குழுவினர் விசாரணை நடத்தினர். அதே நேரம் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தொடர்பாக இதுவரை எந்த மருத்துவமனையிலும் விசாரணை தொடங்கவில்லை என்றும் எந்த மருத்துவமனைக்கும் நோட்டீஸ் கொடுக்கவில்லை என்றும் மருத்துவத்துறை சிறப்பு குழுவினர் விளக்கமளித்துள்ளனர். நாமக்கல் மாவட்டத்தில் சிறுநீரகம் திருட்டு தொடர்பான புகாரை விசாரிக்க தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குநர் தலைமையில் விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. ஏழை எளிய தொழிலாளர்களிடம் இருந்து சிறுநீரகத்திற்கு பணம் தருவதாக ஆசை காட்டி சிறுநீரக திருட்டில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் இதில் ஈடுபட்ட இடைத்தரகர் ஆனந்த் மீது நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிந்து காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இந்நிலையில் சுகாதார திட்ட இயக்குநர் எஸ் வினித் கிட்னி திருட்டு குறித்து தீர விசாரித்து இரண்டு வாரங்களில் அரசுக்கு அறிக்கை அளிக்குமாறு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் உத்தரவிட்டுள்ளார். திருவள்ளூரில் எட்டு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தில் மூன்று டிஎஸ்பிக்கள் தலைமையில் தனிப்படை அமைத்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். கடந்த பன்னிரெண்டாம் தேதி பள்ளி முடிந்து வீடு திரும்பிய சிறுமியை அடையாளம் தெரியாத நபர் கடத்திச் சென்றது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியானது. சம்பவம் நடந்து ஏழு நாட்களாகியும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தை சிறுமியின் உறவினர்கள் முற்றுகையிட்டனர். இந்நிலையில் மூன்று டிஎஸ்பிகள் தலைமையில் எஸ்பி கண்காணிப்பில் தனிப்படை அமைத்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். வரதட்சணை கொடுமை புகாரில் காவலர் பூபாலனை தொடர்ந்து அவரது தந்தையான காவல் ஆய்வாளர் செந்தில்குமரனும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டத்தில் செந்தில்குமரன் ஆய்வாளராக பணியாற்றும் நிலையில் அதே காவல் நிலையத்தில் அவரது மகன் பூபாலன் காவலராக உள்ளார். பூபாலன் தனது மனைவி தங்கப்பிரியாவிடம் கூடுதல் வரதட்சணை கேட்டு தாக்கி கொடுமைப்படுத்தியதாக புகார் எழுந்த நிலையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்நிலையில் பெண்ணின் மாமனாரும் காவல் ஆய்வாளருமான செந்தில்குமரனும் தற்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். தங்கப்பிரியா மதுரை அப்பன் திருப்பதி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் கணவர் பூபாலன், மாமனார் செந்தில்குமரன், மாமியார் விஜயா, நாத்தனார் அனிதா ஆகிய நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தலைமறைவாக உள்ள நான்கு பேரையும் காவல்துறையினர் தேடி வருகின்றனர். மருமகள் தங்கப்பிரியாவிடம் கூடுதலாக பணம் கேள் என பூபாலனின் தாயார் பேசுவது போன்ற ஆடியோ வெளியாகியுள்ளது.
இது எதுக்கு நீங்க பாக்குற? நீ கேட்க வேண்டியதானே?
நான் பார்த்துட்டு அப்புறம் அப்புறம்
ஏமாமா எங்க கல்யாணத்துக்கு என்ன கொடுத்தீங்க நீங்கன்னு கேட்க வேண்டியதானே? எங்க கல்யாணத்துக்கு வெறும் ஐம்பதாயிரத்தை கொடுத்து முடிச்சுக்கிட்டீங்க. ஆ மகனுக்கு ஆகும்னா பிள்ளைங்க எல்லாம் ஒண்ணுன்னுக்குறீங்க, உங்க மகனுக்கு மாத்திரம் அப்படி கல்யாணம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கணும். உன்னையெல்லாம் பொண்டாட்டிகிட்ட தான் கேட்கணும். என்ன பின்னாடி செய்யறேன் பின்னாடி செய்யறேன்னு என்னத்தை கிழிக்கிறாங்க பின்னாடி?
வரதட்சணை புகாரில் சிக்கியுள்ள காவலர் பூபாலன் வரதட்சணை தொடர்பாக தன்னுடைய தங்கையிடம் பேசக்கூடிய அதிர்ச்சியூட்டக்கூடிய ஆடியோ வெளியாகியுள்ளது. அந்த ஆடியோவில் மனைவியை தாக்கியதாக தங்கையிடம் பூபாலன் கூற அதை அவருடைய தங்கை சிரித்தபடி கேட்கிறார்.
அதான் என்ன வாயெல்லாம் வீங்கி கிடக்காம்ல, அது எப்படி இப்போ வந்திருக்க?
வாய மூட்றி, வாய மூட்றின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாயிப்போச்சு.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு.
சொல்லி வச்சிரு, ம- வாய் ஓவரா பேசினா இப்படித்தான் இருக்கும்.
பீகார் மாநிலம் மோத்திகரில் பிரதமர் நரேந்திர மோடி ரோட் ஷோ மேற்கொண்டார். கிழக்கு சாம்ரன் மாவட்டத்தில் ஏழாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்ததோடு புதிய திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். முன்னதாக மோத்திகரில் திறந்தவெளி வாகனத்தில் பிரதமர் மோடி பயணம் செய்து மக்களை சந்தித்தார்.
मोदी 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 मोदी। भारत माता की, भारत माता की, भारत माता की। नरेंद्र मोदी जिंदाबाद।
காங்கிரசும் ராஷ்டிரிய ஜனதா தளமும் பிற்படுத்தப்பட்ட மக்களை வைத்து அரசியல் செய்வதாகவும் தங்கள் குடும்பத்தினரை தவிர்த்து வேறு யாருக்கும் மதிப்பு அளிப்பதில்லை எனவும் பீகாரில் நடைபெற்ற விழாவில் பேசிய பிரதமர் குற்றம் சாட்டினார்.
कांग्रेस और आर जे डी गरीबों, दलितों, पिछड़ों और आदिवासियों के नाम पर राजनीति करते आए हैं, लेकिन बराबरी का अधिकार तो दूर, ये परिवार से बाहर के लोगों को सम्मान तक नहीं देते।
கடந்த பத்து ஆண்டுகளாக தன் மைத்துனர் ராபர்ட் வதேரா பாஜக அரசால் குறிவைக்கப்படுவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். குருகிராம் நில மோசடி வழக்கு தொடர்பாக பிரபல தொழிலதிபரும் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியின் கணவருமான ராபர்ட் வதேரா மீது அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இதுகுறித்து பதிவேற்றக்கூடிய ராகுல் காந்தி, ராபர்ட், பிரியங்கா மற்றும் அவர்களது குழந்தைகள் மீதான அரசியல் பழிவாங்கல்களை எதிர்கொள்ள அவர்களுடன் தான் துணை நிற்பதாக தெரிவித்துள்ளார்.
காவல்துறையினர் குற்றங்களை கண்டுபிடிக்கும் போது தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். டிஎஸ்பிக்களின் பயிற்சி நிறைவு விழாவில் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்ற முதலமைச்சர் இதை தெரிவித்தார்.
ஒவ்வொருவரும் பொதுமக்கள் கிட்ட கனிவாக மரியாதையாக நடந்து அவங்களோட குறைகளை பொறுமையாக கேட்கணும். அவங்களுக்கு நியாயமான நேர்மையான சேவையை விரைந்து வழங்கணும். உயர் தொழில் நுட்பங்களை பயன்படுத்தணும். அதில் நீங்கள் எல்லாம் அப்டேட் ஆக்கிக்கொள்ள வேண்டும்.